MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் மூன்று மணிக்கு பிறகு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தென்மேற்கு மற்றும் மத்திய கிழக்கு வங்கக்கடல் முதல் தென்னிலங்கை அருகாமையில் காற்றழுத்த தாழ்வு நிலையம், அதனுடன் இணைந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவி வருகிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் அடுத்து வருகின்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கை மற்றும் குமரிக்கடல் பகுதியில் மையம் கொள்ளக்கூடும். நாளை இன்று இரவு நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலையில் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் டெல்டா கடலோர பகுதிகளிலும் வட மாவட்ட கடலோர பகுதிகளிலும் முதலில் மழை தொடங்கும். பிறகு மதியம் செல்ல செல்ல படிப்படியாக வட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் சற்று மழை தீவிரம் அதிகரித்து இரவு மற்றும் நள்ளிரவில் தென் தமிழக பகுதிகளில் அநேக இடங்களிலும் பரவலாக மழைப்பொழிவுகள் காணப்படும். இரவு பத்து மணிக்கு பிறகு கன முதல் மிக கனமழையாக தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களிலும் இரவு நள்ளிரவில் அதிதீவிர கனமழையாக தொடங்கி நாளை அதிகாலைக்குள் ஒரு இருபதிலிருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரையிலும் நீர்நிலைகள் கண்டிப்பான முறையில் அனைத்து தென் தமிழக பகுதிகளிலும் மீண்டும் வழிந்தோடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். முக்கியமான திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்துடைய சிட்டிஸ் முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி, தூத்துக்குடி மாநகர், திருநெல்வேலி மாநகர், தென்காசி மாநகர், அதே மாதிரி விருதுநகர் சிட்டிஸ், அதே மாதிரி வந்து ராமநாதபுரம், இது மாதிரி கன்னியாகுமரி பகுதிகளில் சில இடங்களில் மாநகர் பகுதிகளில் மழை நீர் தேங்கி அப்படியே நீர் அப்படியே தூத்துக்குடி பகுதியில் நிறைய இடங்களில் மழை நீர் தேங்கி வெள்ள பாதிப்புகள் ஏற்படும். காட்டாற்று வெள்ளங்கள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று நாளை இன்று துவங்கக்கூடிய மழைப்பொழிவு நாளை இரவு தான் தீவிரமாக மழை கொடுக்க போகிறது. நாளை இரவு தொடங்கி பனிரெண்டாம் தேதி பிற்பகல் மற்றும் மாலை பன்னிரெண்டாம் தேதியும் நள்ளிரவு இரவு வரையிலும் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் காணப்படும் தென் மாவட்டங்களில். இது வந்து கடந்த சுற்றுக்கும் இந்த சுற்றுக்கும் விசித்திரம் இருக்கிறது, வித்தியாசமான ஒரு நிகழ்வு. P C C system super fasting system. இது இந்த நிகழ்வுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா P C C system super fasting system. இது வந்து எதுக்காக நம்ம அந்த அப்படி சூப்பர் ஃபாஸ்டிங் சிஸ்டம்னு வச்சுருக்கோம்னா, இந்த க்ளவுடு ஃபாஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகமாக இருக்கும் அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஆவரேஞ்சாக ஒரு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் நகரத்துக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் ஆகும். இந்த க்ளவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் அந்த அளவுக்கு வெரி ஸ்பீடாக இருக்கும். அதே நேரத்தில் அதீத கனமழையும் கொடுக்கும். கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் எங்குமே, அதாவது குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே தென்கடலோர பகுதிகளில் அந்த மிக அதீத அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கைகள் கொடுக்கப்படுகிறது. குறிப்பிட்ட தென் கடலோர பகுதிகளை மட்டும் சற்று தீவிர அதிதீவிர கனமழைகள் காணப்படும். குறிப்பாக இதில் தென் கடலோரம்னு வந்துட்டாலும் வெஸ்டர்ன் காட்ஸ், திருநெல்வேலியோட வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதிகளிலும் இதே சூழ்நிலை காணப்படுகிறது. அங்கும் ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் வரும். குறிப்பிட்டு தென் மாவட்டங்கள் எந்தெந்த பகுதியில் எவ்வளோ சென்டிமீட்டர் பதிவாகும், இந்த நிகழ்வின் காரணமாக எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்கும்ன்றதை பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாநகரில் அதிகபட்சமாக இருபதுலேருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கோவில்பட்டி பகுதியில் அதிகபட்சமாக இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. விளாத்திகுளம், சாயல்குடி பகுதியில் அதிகபட்சமாக எட்டயபுரம் பகுதிகளில் பத்தொம்போதிலிருந்து இருபது சென்டிமீட்டருக்குள்ள மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. திருச்செந்தூர், காயல்பட்டினம், தி ஸ்ரீவைகுண்டம் அந்த மாதிரியான சுற்றுவட்டார பகுதிகள், நாசரேத்து பகுதிகளிலும் ஒரு இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. கன்னியாகுமரி, நாகர்கோவில், மார்த்தாண்டம் பகுதியிலும் ஒரு பத்தொன்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அந்த கோழிப்போர் வேலை பகுதிகளிலும். அதே மாதிரி தென்காசி மாவட்டத்திலையும் அந்த க முக்கியமான வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதிகளிலையும் அதிகபட்சமாக பதினைந்திலிருந்து பதினெட்டு சென்டிமீட்டருக்குள்ள மழைப்பொழிவுகள் பதிவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே வரதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் தலா பதினைந்து பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டத்தில் அதிகபட்சமாக எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரும். திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதை பொறுத்தவரையில் இந்த நிகழ்வின் காரணமாக தெற்கு கேரளா பகுதிகளிலும் அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கைகள். இந்த தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு தெற்கு கேரளாவில் போய் முடிவடையும். அங்கும் ஒரு பதினைந்துலேருந்து இருபது இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் தாண்டுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒரு மிக தீவிரமான ஒரு பருவமழை காலத்தில் வரவேண்டிய ஒரு நிகழ்வு அப்படிதான் சொல்லணும். ஒரு வடகிழக்கு பருவமழை காலங்களில் ஒரு வரவேண்டிய ஒரு நிகழ்வு, அதுவும் குறிப்பாக தீவிரமான வடகிழக்கு பருவமழை காலங்களில் வரவேண்டிய ஒரு நிகழ்வு தான் இது. இது ஒரு சூப்பர் ஃபாஸ்டிங். இது வரைக்கும் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மிக வேகமான, அதாவது வருகையில் மிக வேகமான ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்ளலாம். மார்ச் மாதத்தில் மிக மிக வேகமான ஒரு நிகழ்வாக கடந்து செல்லும். குறிப்பிட்டு சொல்லணும்னா முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் தென் மாவட்டங்களை விட்டு நகர்ந்து செல்லும். அந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் இது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு வரும்போது, இது கட்டுப்பாட்டில் இருக்கும்போது தென் மாவட்டங்களில் அதிதீவிர கனமழை எச்சரிக்கைகள் விடுக்க கொட்டி கொண்டே இருக்கும். அதில் குறிப்பாக வந்து நானே வந்து அப்பப்போ ரெட் அலர்ட் எச்சரிக்கைலாம் கொடுத்துருக்கேன் நம்ம இன்னைக்கு குரூப்ஸ்லையும். ஸோ இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. விவசாயிகள் முன்னெச்சரிக்கை இருங்க. நன்றி, வணக்கம்.